Vellore ஆரியன்பாளையம் அவுலியா நகர் பகுதியை சேர்ந்தவர் அம்ரீன். இவருக்கும் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த அஜீஸ் முபராக் என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. திருமணத்தின் போது அம்ரீன் குடும்பத்தினர் 28 பவுன் நகை, 3 லட்சம் ரொக்கம் மற்றும் வீட்டிற்கு தேவையான கட்டில், பீரோ, சமையல் பாத்திரங்களை கொடுத்துள்ளனர். அஜீஸ் முபராக் திருமணத்துக்கு பின்னர் சில மாதங்களில் வேலைக்காக மனைவியுடன் குவைத் நாட்டிற்கு சென்றார். அம்ரீன் அங்குள்ள மருத்துவமனை ஒன்றில் பணிபுரிந்தார். சில மாதங்களுக்கு பின்னர் அஜீஸ் முபராக் மனைவியை மட்டும் பெங்களூருவிற்கு அனுப்பிவிட்டார். அஜீஸ் முபராக் குடும்பத்தினர் அம்ரீனிடம் ரூபாய் 5 லட்சம் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியுள்ளனர். அதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் செல்போனில் இது பற்றி கணவரிடம் கூறியதாகவும் அதற்கு அவரும் ரூபாய் 5 லட்சத்தை வாங்கி வரும்படி வற்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அம்ரீன் வேலூரில் உள்ள தாய் வீட்டிற்கு வந்துவிட்டார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அம்ரீன் வீட்டிற்கு வந்த அஜீஸ் முபராக் தாய் மற்றும் உறவினர்கள் வரதட்சணை வாங்கி வந்தால்தான் உன்னை சேர்த்துக் கொள்வோம் என்று கூறிவிட்டு சென்றுள்ளனர். இது குறித்து அம்ரீன் வேலூர் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் அஜீஸ் முபராக் உள்பட 5 பேர் மீது சப் இன்ஸ்பெக்டர் ராஜகுமாரி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.